மத்திய இடைக்கால பட்ஜெட்டில் அறிவித்தபடி விவசாயிகளுக்கு நிதியுதவி வழங்கும் பிரதம மந்திரி கிசான் சம்மான் திட்டத்தை பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். இதற்கான விழாவில் தமிழகம் உட்பட நாடு முழுவதும் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த விவசாயிகள் கலந்து கொண்டனர்.
சிறு குறு விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் வழங்கும் திட்டத்தை உத்தரப்பிரதேச மாநிலம் கோரக்பூரில் பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைத்தார். இத்திட்டம் மூலம் நாடு முழுவதும் பனிரெண்டு கோடி விவசாயிகள் பயன்பெறுவர். இந்த நிதி மூன்று தவணைகளாக வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் முதற்கட்டமாக ஒரு கோடி விவசாயிகள் தேர்வு செய்யப்பட்டு முதல் தவணையாக இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தை கோரக்பூரில் நடைபெற்ற விழாவில் தொடங்கி வைத்த பிரதமர் மோடி பயனாளிகளுக்கு முதல் தவணையை வழங்கினார். இதில் தமிழகம் உட்பட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த விவசாயிகள் கலந்து கொண்டனர். இதேபோல் தமிழகத்தில் விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் வழங்கும் திட்டத்தை மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல், ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். சென்னை வேப்பேரியில் உள்ள கால்நடை மருத்துவக் கல்லூரியில் நடைபெற்ற இந்த விழாவில் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன், தமிழக பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல், ஜெயலலிதாவின் நட்சத்திர பிறந்த நாளில் அதிமுக பாஜக கூட்டணி முடிவானதாகவும் பிறந்த நாளில் விவசாயிகளுக்கான நிதியுதவி திட்டம் தொடங்கி வைக்கப்படுவதாகவும் குறிப்பிட்டார். இதையடுத்து விவசாயிகளுக்கு முதல் தவணை வழங்கும் நிகழ்ச்சி சென்னை கலைவாணர் அரங்கில் நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். விழாவில் பேசிய முதலமைச்சர் பழனிசாமி, விவசாயிகளுக்கு வரப்பிரசாதமாக அமைந்துள்ள இத்திட்டத்தை தொடங்கி வைத்த பிரதமருக்கு மனமார்ந்த நன்றி தெரிவிப்பதாக கூறினார்.
ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதாம் ஆண்டிற்கு ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு முதல் முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரையான முதல் தவணை தொகை வழங்கிய இத்திட்டத்தை சீரோடும் சிறப்போடும் இன்றைய தினம் துவக்கி வைத்த மாண்பு பாரத பிரதமர் அவர்களுக்கு எனது உளப்பூர்வமான நன்றி இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
விழாவில் மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் பேசுகையில், இத்திட்டத்திற்காக உடனடியாக இருபது லட்சம் விவசாய குடும்பங்களின் தகவலை மத்திய அரசிற்கு அனுப்பிய தமிழக அரசிற்கு பாராட்டு தெரிவிப்பதாக குறிப்பிட்டார். விவசாயிகள் நான்கு மாதங்களுக்கு ஒருமுறை இந்த இரண்டாயிரம் ரூபாயை பெற்றுக் கொள்ளலாம் என்றும் பியூஷ் கோயல் தெரிவித்தார். விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் வழங்கும் திட்டத்திற்கு விவசாயிகள் வரவேற்பு தெரிவித்துள்ள நிலையில் அது அரசியல் களத்தில் கடும் விமர்சனங்களையும் எதிர்கொண்டுள்ளது. செய்தி பிரிவு, News seven Tamil.